காடுவெட்டியில் ஆர்ப்பரிக்கும் கூவமாறு, ஆபத்தை உணராமல் செல்லும் பொதுமக்கள். தொடர்ந்து பெய்து வரும் மழையால் திருவேற்காடு அருகே உள்ள காடுவெட்டி பகுதியில் கூவம் ஆற்றில் மழைநீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. தரைப்பாலம் வரை நீர் சென்று வருவதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சிலர் ஆபத்தை உணராமல் வெள்ளப்பெருக்கு பகுதியை நோக்கி செல்ல முயல்வது பாதுகாப்பு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆற்றில் பரவி வளர்ந்த ஆகாயத்தாமரை செடிகள் நீர் ஓட்டத்தை தடுக்கின்றன என்பதாலும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகும் அபாயம் அதிகரித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க போலீசார் கடுமையான கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். செய்தியாளர் வினோத்குமார்.
வேடிக்கை பாருங்க.